நீ டெல்லியில பேசுனத சொல்லட்டுமா? annamalai விரித்த வலையில் வாண்டடாக வந்து சிக்கிய திமுக. madurai மாவட்டம் அரிட்டாபட்டி பகுதியில் நடைபெற இருக்கும் சுரங்க திட்டம் தொடர்பாக தமிழக பாஜக தலைவர் annamalai கடும் விமர்சனம் வைத்துள்ளார். மத்திய அரசின் சுரங்கத்துறை வெளியிட்ட அறிக்கைப்படி 2024 பிப்ரவரி மாதத்தில் Madurai யில் tungsten கண்டுபிடிக்கப்பட்ட பகுதியில் சுரங்கம் அமைக்கும் ஒப்பந்த புள்ளி குறித்து தமிழக அரசு தெளிவான நிலைப்பாட்டை தெரிவிக்காமல் இருந்தது குறிப்பிடத்தக்கது. பிப்ரவரி முதல் நவம்பர் 7ஆம் தேதி வரையிலான காலகட்டத்தில் திமுக அரசு மத்திய அரசுடன் எந்த விதமான தொடர்பும் கொள்ளவில்லை. சுரங்க திட்டம் குறித்தோ அல்லது அதற்கெதிரான எந்த எதிர்ப்பையும் தெரிவிக்கவில்லை திமுக. சுரங்க திட்டம் அமைக்க கோரி மத்திய அரசிடம் கோரிக்கை வைத்ததும் திமுக என்பது கவனிக்கத்தக்கது. தற்போது அப்பகுதி மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் திடீரென கிளம்பிய எதிர்ப்பு வெறும் நாடகமாகவே தோன்றுகிறது. madurai Arittapatti பகுதியில் டாமின் நிறுவனம் 2008 முதல் 30 ஆண்டுகளுக்கு 117 ஏக்கர் நிலத்தில் கிரானைட் சுரங்கத்திற்கான உரிமத்தை ஏற்கனவே திரும்பி கொடுத்துள்ளது. இதேபோல் madurai Arittapatti மற்றும் மீனாட்சிபுரம் கிராமங்கள் பகுதியில் மொத்தம் 20.16 சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பில் வெறும் 1.93 சதுர கிலோமீட்டர் பகுதி மட்டுமே பல்லுயிர் பாரம்பரிய தலமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இத்தகைய சூழ்நிலையில் இந்த ஒப்பந்தம் தொடர்பாக தமிழக அரசு மத்திய அரசுக்கு தகவல் கொடுத்துள்ளது. மேலும் 10 ஆண்டுகளுக்கு முன்பு நிகழ்ந்ததை போல் மீண்டும் ஒரு அரசியல் நாடகத்தை முதல்வர் ஸ்டாலின் அரங்கேற்ற முற்பட்டுள்ளார் என்று annamalai கடுமையாக விமர்சனம் வைத்தார். பாஜக தலைவர் Annamalaiயின் கருத்துப்படி திமுக அரசின் இந்த நடவடிக்கை பொதுமக்கள் மத்தியில் மீண்டும் நம்பகத்தன்மை இழக்கும் நிலையில் உள்ளது. இது வெறும் அரசியல் நாடகம் மட்டுமே என்பதை பொதுமக்கள் அறிந்து விட்டார்கள் என்றும் annamalai காட்டமாக பதிலளித்தார்.
tungsten Madurai யில எடுத்தா கண்டிப்பாக 10 பிரச்சனைகள் அது இருக்கு. இல்லைன்னு அது சொல்லவே இல்லைங்க, கண்டிப்பா இருக்கு. மக்கள் வெளியே போகணும், அந்த 20 ஸ்கொயர் கிலோமீட்டருக்குள்ள நீங்க tungsten எடுக்கணும், அது ஒரு முக்கியமான ஒரு மெட்டீரியல் நமக்கு வேணும். கண்டிப்பா அதுல நல்லதும் இருக்கு. ஏன்னா நம்ம யாரு மேலே டிபெண்ட் ஆகாம இருக்கும். இதை பக்குவமாக எடுத்து செல்லக்கூடிய அரசியல்வாதிகள் இன்னைக்கு கிடையாது. நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு. மக்கள் நீங்க முடிவு பண்ணுங்க. கிராமத்துல ஒரு கமிட்டி போட்டு முறைப்படி எடுத்து சொல்லுங்க. அதன் பிறகு கிராம சபையை கூட்டுங்க. அதுல வேலை வாய்ப்பு இத்தனை பேத்துக்கு வருது, இதுல பிரச்சனையானாலும் இத்தனை பேத்துக்கு வேலை வாய்ப்பு கிடைக்குது. சுகாதாரம், சுற்றுச்சூழல் பிரச்சனை இந்த மாதிரி கையாளுறாங்க. மத்திய அரசு அதிகாரிகள் நீங்க வந்து சொல்லுங்க, கிராம சபையில வந்து எங்கிட்ட சொல்லுங்க, என்ன பிரச்சனை நீங்க சொல்லுங்க, எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் வரும், அதனால அதை சுற்றி எந்த விதமான தொழிற்சாலைகள் வரும் சொல்லுங்க. இதெல்லாம் கிடையாதுங்க. ஒரே வார்த்தை எதிர்ப்பு அல்லது ஒரே வார்த்தை ஆதரவு. இந்த அரசியல் என்பது எப்ப மாறும் என்றால் middle class, so called middle class இருக்கக்கூடிய பெரும்பான்மையான மக்கள் உங்களுடைய குரலை நீங்க உயர்த்தி கேட்கணும். இந்த அரசியல்னால எனக்கு லாபம் என்ன, எனக்கு நஷ்டம் என்ன, அது கேட்காத வரைக்கும் இதே மாதிரி எதற்கெடுத்தாலும் எதிர்ப்பு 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 என்கின்ற அரசியலை மட்டும். அதான் மத்திய அரசு நேற்று ஒரு தன்னிலை விளக்கம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு போயிட்டாங்க. 2024 பிப்ரவரி நாங்க இந்த டங்ஸ்டனுக்காக டெண்டர் கொண்டு வந்தோம். மாநில அரசு கிட்ட கருத்து கேட்டோம். மாநில அரசு கருத்து சொன்னாங்க. ஆனா எங்கேயும் மாநில அரசு எதிர்ப்புங்கிற வார்த்தையை பயன்படுத்தல. 20 ஸ்கொயர் கிலோமீட்டருக்கு 1.76 ஸ்கொயர் கிலோமீட்டர் அது பயோடைவர்சிட்டி ஹாட்ஸ்பாட் மட்டும்தான் சொன்னாங்க. டெண்டர் போட்டாச்சு, ஒரு நிறுவனம் எடுத்தாச்சு, ஹிந்துஸ்தான் ஒரு ஜிங்க் எடுத்தாச்சு. நவம்பர்ல 10 மாதம் கழித்து தமிழக அரசு எதிர்ப்பு சொல்லாம 10 மாதம் கழித்து இன்னைக்கு முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசு கடிதம் எழுதுறாங்க. இதைத்தாங்க நாங்க எதிர்க்கிறோம், இதைத்தான் எதிர்க்கிறோம், இதைத்தான் எதிர்க்கிறோம்.